ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். மகாநதி serial இன்றைக்கி என்ன போட போகிறாங்க அப்படின்னா, காவேரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் விஜய் வந்து கத்தினார், உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து கத்துறாங்க. மனசாட்சி இல்லாமல் அம்மா விஜய் ரொம்ப நல்லவர், என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் என்ன தான் கான்ட்ராக்ட் சொன்னாலும் அதுக்கப்புறம் நாங்கள் உண்மையாக வாழ ஆரம்பித்தோம்மா, அவர் சொல்கிறதெல்லாம் ரைட்டு தாம்மா, நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு, வாயை கொஞ்சம் மூடுறியா நீ, என்ன பேசுன்னு தெரியாமல் அந்த தம்பி என்ன ஆனாலும் சரி என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ வாயை கொஞ்சம் மூடு அப்படி சொல்லி திட்டிடுறாங்க. இதனால் காவேரி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து விஜய் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காரு. தாத்தா வந்து ஆறுதல் சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, என்றைக்குனாலும் காவேரி உனக்குன்னு பிறந்தவ தான், அவள் எப்படினாலும் உன்னை தேடி வந்துடுவா, இப்போ வேணால் பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் எப்போவுமே அவள் பிரியலை, கண்டிப்பாக உன்னை தேடி தான் வருவாள், நீ வந்து கவலையப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதே சமயம் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராத, அங்கே சேது சொல்லும் போதே கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை இழுத்து விட்ட, ஆனால் நீ கேட்கல, தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாத வேலையெல்லாம் நீ பார்த்துக்கிட்ட, ஆனால் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் காவேரி வந்து சொல்கிறாங்க, வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து நான் தாம்மா கூட்டிகிட்டு வந்தேன் தவிர விஜய் வந்து கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை கொஞ்சம் மூடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் நீ பேசினே உனக்கு மரியாதை கெட்டுடும், அப்புறம் எங்கள் குடும்பத்தையே நீ மறக்க வேண்டியதான், போ அங்கேயே போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க, கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதே சமயம் காவேரி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னாலும் அம்மா கேட்கல, ஃபோட்டோ எடுத்து புருஷன் ஃபோட்டோ எடுத்து வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. காவேரி இப்படி போகிறதுக்கு காரணம் எல்லாருமே இப்படி தான் நம்மளை நினைக்கிறாங்க, வீட்டில் ஆம்பளை இல்லை அப்படி தானே இப்படி இருக்கிறாங்க, இதே நம்ம இருந்தால் இப்படிலாம் பண்ணுவாங்களா, எல்லாத்துக்கும் காரணம் இதுதான் அப்படி சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அது நீங்கள் மட்டும் இப்போ இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் இப்படிலாம் அது நடக்குமா, எல்லாரும் ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு போகிறாங்க, நம்ம குடும்பம் அப்படி இருக்குன்னு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் வந்துடுவா, நீ கவலையே படாதே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பக்கம் இதுதான் வந்து காட்டுறாங்க. நாளைக்கு என்ன காட்டுறாங்கன்னா, காவேரி வந்து நுழையிறாங்க. காவேரி வந்தாச்சுன்னு பெருசாக கத்துறாங்க. என்ன ஓடி வர்றாரு. ஆனால் அங்கே பார்த்தா காவேரியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நான் என்னுடைய அன்பை புரிஞ்சு வந்துடுவேன்னு எனக்கு தெரியும்னு சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, சாவியை கொடுக்க தான் வந்தேன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து கதறி அழுறாரு. இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஏன் இப்படி வந்து பிரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்க மாட்டேங்கிறாரு. டைரக்டரும் வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சிட்டிகிட்ட வந்து பேசிட்டு வர வராங்க. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டும் வித்யாவும். அப்போ அந்த வழியாக மீனா வராங்க. மீனா பார்த்தோன்னே இரு இருன்னு சொல்லிட்டு ஸ்கூட்டர் விட்டு ஓடி போகிறாங்க. அவனை வந்து காதலிக்கிறான்னா எப்படி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, நீ வந்து தெரிஞ்சு அவங்களோட காதலிக்கிறாங்களா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படி இப்படி கொஞ்சம் பேசிட்டு வராங்க. இப்போ ரோகிணி அவகிட்ட மட்டும் போய் தனியாக ஓடி போய் பேசிட்டு வர்ற, என்ன நடக்குது, ஏன் அவகிட்ட மீனாக்கிட்ட பேசுகிற, அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. வா வா போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் முத்துவும் ஃப்ரெண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டிராஃபிக் போலீஸ் வராரு. வேணும்னே முத்து வந்து சாடை மேடையாக சாடை மாடையாக வந்து அவரை வந்து பேசுகிறாரு. இதனால் கோவப்பட்டு தட்டில் சாப்பாடு கொண்டு வந்து டபான்னு த தட்டிட்டு ஓடி வர்றாரு. அவர் என்ன என்னை பற்றி தானே சாடை பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாரு. என்கிட்டே சண்டைக்கு வரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. அதுக்கப்புறம் முத்து வந்து போகிறாரு. ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்துடுது. சரி நான் போகிறேன், எனக்கு கால் வந்துச்சுன்னு போகிறாரு. அப்புறம் டிராஃபிக் போலீஸும் வாசலுக்கு வந்துடுறாரு. அப்போ அந்த ஃப்ரெண்டோட பைக் நம்பரை பார்த்துட்டே வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சீதா வந்து மீனாவிட்ட அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருமே இல்லை, ஐயோ பாவம் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண கிளம்பிக்கிட்டு இருக்கேன், அதான் சீக்கிரம் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உங்கள் அப்பா அப்படி தான், அவரு ஹெல்ப் பண்ணுற, இவருக்கு ஹெல்ப் பண்ணுற, யாருனாலும் ஹெல்ப் பண்ணும், உங்கள் அப்பாவும் ஒரு நல்ல மனுஷன், அதே மனுஷன் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் வந்து மீனாவோட தம்பி வராரு. உனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நிஜமாவா அம்மா? கால் பண்ணி பேசுகிறாரு. மண்டபம் ஃப்ரீயாக ஆர்டர் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்வான்ஸ் தரேன்னு சொல்கிறாரு. நான் போய் மண்டபத்தில் அட்வான்ஸ் ஆகிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் ஆகிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்து முத்து வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து முத்து வந்துடுறாரு. முத்து வந்து ஓடி வந்து மீனாவை கட்டி பிடிக்கிறாரு. தேவையில்லாமல் ரொமான்ஸ் காட்சி அதிகமாக வந்து வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சிச்சு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ டெக்கரேஷன் பண்ணவே கிட்டத்தட்ட வந்து நாலரை லட்சம் ரூபா ஆகும், அவ்வளோ பணம் இல்லை, அட்வான்ஸு வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, நான் என்ன பண்ணுறது தெரியல, இப்போ பைசா வேணுமே, ஸ்ருதிக்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இதுவரை யாருக்கிட்டையும் பைசாவே கேட்டதில்லை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் யார்கிட்ட கேட்க போகிறாங்க தெரியல. அதே சமயம் விஜயா வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூக்கார அம்மா வந்த உடனே அவங்கள பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, நீ எதுக்காக இங்கே பரதநாட்டியம் டான்ஸ் வந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, மருமக மீனாக்கும் உனக்கும் ஆகாது, அதனால் வேணும்னு தானே நீ டான்ஸ் கற்ற வந்த சொல்லி சண்டை போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.